வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ்லேருந்து விலகி நேற்று பாஜகவில் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. கடந்த 10 நாட்களாக விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் சேர போறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் காங்கிரசுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அது ஒரு வதந்தி, அது பொய்யான தகவல், அவங்க விஜயதாரணி அவர்கள் பாஜக சேரலை அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. ஆனால் அவர் சொன்னது வந்து அவருடைய கணிப்பு வந்து நடக்கலை. விஜயதாரணி அவர்கள் நேற்று வந்து சேர்ந்திருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, விஜயதாரணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, மூணாவது முறையாக விளவங்கோடு சட்டப்பேரவையில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இன்னும் 2026 முடிகிறதுக்கு 2.5 வருஷம் இருக்கு. அப்ப 2.5 வருஷம் எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த அதிகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துட்டு அவங்க எப்படி வந்து bjpயில் வந்து சேருவாங்க? அப்ப இது ஒரு வதந்தியாக தான் இருக்கலாம், நிச்சயமா bjpயில் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக, திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கணிப்புகள் எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கி நேற்று விஜயதாரணி அவர்கள் திட்டமிட்டபடி பாஜக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. பாஜக சேர்ந்த உடனேயே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக தான் பெண்களுக்கான முன்னுரிமை வழங்கப்படுது, பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. annamalai அவர்கள் அவருடைய பாத யாத்திரை மூலமாக பாஜக மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் வளர்ந்துருக்கு, ஸோ நானும் அடிஷ்னல் இன்புட்டை வந்து பாஜகவை தமிழகத்தில் வளர்ப்பதற்கு என்னால் முடிந்ததை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயதாரணி அவர்கள் நேற்று குறிப்பிட்டதை நம்ம பார்க்க முடியுது. விஜயதாரணி அவர்கள் சேர்ந்த உடனேயே திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா வரக்கூடிய 27ஆம் தேதி பிரதமர் modi அவர்கள் பல்லடத்தில் பாஜகவுடைய பாத யாத்திரை நிறைவு விழால கலந்துக்க போறாரு. பல்லடத்தில் நடக்கக்கூடிய பாஜகவுடைய மாநாட்டில் மற்ற கட்சிகள்ல விலகி பாஜகவில் சேரக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து நடக்க போகுது. அந்த நிகழ்ச்சி நிழல் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு செக்மெண்டா நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அப்ப காங்கிரஸுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினரே கட்சியிலிருந்து விலகி bjpயில் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக 27ஆம் தேதி திராவிட கட்சிகள்லேருந்து யாரெல்லாம் விலகி bjpயில் சேர போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் இப்போ திராவிட கட்சிகளுக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் சேர்ந்த உடனேயே காங்கிரஸை சேர்ந்தவர்கள்லாம் கடுமையான டென்ஷன் ஆயிட்டாங்க. உதாரணத்துக்கு ஜோதிமணி அவர்கள்லாம் பயங்கரமான துரோகத்தை வந்து விஜயதாரணி அவர்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. மாணிக்கம் தாக்கூர் இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸ் உடைய எம்பி, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விளவங்கோடு மக்களுக்கு இது ஒரு பெரிய துரோகம், கன்னியாகுமரிக்கு இது ஒரு பெரிய துரோகம், தமிழ்நாட்டுக்கு இது ஒரு பெரிய துரோகம், விஜயதாரணி அவர்கள் பண்ணது துரோகம், ஒவ்வொரு காமராஜருடைய ஃபாலோவருக்கும் துரோகத்தை செஞ்சிருக்காங்க விஜயதாரணி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. காமராஜரை இழுத்ததுனால சில விளக்கங்கள் கொடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கு. காமராஜர் அவருடைய கடைசி காலகட்டங்களில், உதாரணத்துக்கு 1971 எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேர்தலெல்லாம் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் காமராஜர் அவர்கள் போட்டியிடுறாரு. அப்போ நாகர்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருந்துச்சு, இப்போ கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு பேரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. காமராஜர் அவர்கள் போட்டியிடுறாரு.
யாரு கூட கூட்டணி அமைச்சார் தெரியுமா? ஜனசங்கத்தோட கூட்டணி அமைச்சாரு காங்கிரஸ். 1971 காமராஜர் அவர்கள் போட்டியிட்ட கடைசி தேர்தல் அதுதான். அவருடைய கடைசி தேர்தலையே ஜனசங்கத்தோட கூட்டணி அமைச்சார் காமராஜர் அவர்கள். இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து விலகி பாஜக சேர்ந்ததுக்கு காமராஜருடைய ஃபாலோவருக்கு துரோகம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் பதிவு போடுறதை பார்க்கும்போது சிரிப்பா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, காமராஜர் காங்கிரஸை வந்து கடுமையாக எதிர்த்து காங்கிரஸிலிருந்து வெளியேறி ஸ்தாபன காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவன காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை வந்து உருவாக்குறாரு. இது எல்லாருக்கும் தெரியும். அப்ப காமராஜர் அவருடைய கடைசி காலகட்டங்களில் இந்திரா காந்தி அவர்களுடைய காங்கிரஸை முழுவதுமாக எதிர்த்தார், இந்தியன் நேஷனல் காங்கிரஸை எதிர்த்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் எமர்ஜென்சி இருக்கு பார்த்தீங்களா, இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த எமர்ஜென்சி காரணமாக நிறைய பேர் வந்து கைதானாங்க. ஏராளமான தலைவர்கள் நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டாங்க. அதுல நொந்து போனார் காமராஜர் அவர்கள், ரொம்ப மனது உடைந்து போனார் காமராஜர் அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அந்த எமர்ஜென்சியில கைது செய்யப்பட்ட நிறைய பேர் விடுதலை ஆவாங்க அப்படின்னு காமராஜர் நம்பிக்கையோடு இருந்தார். ஆனால் அப்படி யாரும் விடுதலை செய்யப்படலை. மேற்கொண்டு நிறைய தலைவர்கள் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அதாவது கைது செய்யப்பட்டாங்க. ஸோ அதை தாங்கிக் கொள்ள முடியலை காமராஜர் அவர்களால, ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாரு, ரொம்ப நொந்து போயிட்டாரு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் சமூக வலைதளத்தில் விக்கிபீடியால எல்லாம் பார்க்கும்போது தெரிய வருது. அப்போது காமராஜர் அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுடைய காங்கிரஸை கடுமையாக எதிர்த்தார். அவருடைய கடைசி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஜனசங்கத்தோட அவர் கூட்டணி அமைத்தார் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ விஜயதாரணி அவர்கள் அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா வந்து பண்ணிட்டாங்க. அதனால கூடிய விரைவாக விளவங்கோடுல இடைத்தேர்தல் வரப்போகுது. மோஸ்ட் ப்ராபபிளி மக்களவை தேர்தலோட விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் வருவதற்கு அதிகப்படியான பாசிபிலிட்டி வந்து இருக்கு. இப்போ அதிமுக பாஜகவினர் இன்னைக்கு காலையில் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. 27ஆம் தேதி பாஜகவுடைய மாநாட்டில் அதிமுகவுடைய முக்கியமான தலைகள் சில பேர் பாஜகவில் சேர போறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ராஜேந்திர பாலாஜி அவர்களாக இருக்கலாம், இல்லை மாஃபாய் பாண்டியராஜன் அவர்களாக இருக்கலாம், அம்மன் அர்ஜுனன் அவர்கள், இவங்கெல்லாம் பாஜகவில் சேர்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு காலையிலிருந்து சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆக மொத்தம் 27ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகளோட முக்கியமான நிகழ்வுகளோட பாஜக அவங்களுடைய மாநாடை ஏற்பாடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமா திருப்பத்தை தரும் திருப்பூர் மாநாடு அப்படின்னு தான் பாஜகவினர் சொல்றாங்க. ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறதையும் நம்மளால பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? விஜயதாரணி அவர்கள் பாஜக சேர்ந்தது, காங்கிரஸ்ல விலகி பாஜக சேர்ந்தது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.